சரி, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கு.
சரி, ஒரு மாதிரி கிளாஸ்லேருந்து வந்துட்டீங்கன்னு நீங்கள்.
ம்.
ரைட். தம்பிக்கு தம்பி தம்பிக்கா கிளாஸ்?
தம்பியை தான் கூட்டிட்டு.
சரி, இன்றைக்கு உங்களுக்கு என்ன விசேஷம்?
இருபத்தி
எத்தனாவது பர்த்டே கேட்கலாமா?
ஆ இந்த இருபத்தொம்பது.
இருபத்தொம்பதாவது பிறந்த நாள். நான் இன்றைக்கு இருபத்தொம்பதாவது பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்டெல்லாம் கொடுத்து விடுங்க தங்கள் சார்பாக சொல்லி இதை அனுப்பியிருக்கிறான்.
ம்.
ஓகேயா? சரி, இந்த கிஃப்டெல்லாம் நான் உங்களுக்கு தர்றதுக்கு முதல் இதை வந்து யார் அனுப்பியிருப்பாங்கன்றதை நான் கேட்குறேன்.
இவர் தான் செய்கிறது.
இவர் தான் செஞ்சிருப்பாரா? ஏன் அப்படி சொல்கிறீங்க இவர் தான் செஞ்சிருப்பார்?
அவர் தான் செய்கிறதுக்கு, அவர் தான் செய்வார் ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை. வேறு யாரும் செய்ய மாட்டா?
வேறு யாரும் செய்திருக்க மாட்டோம்.
ஏன்?
செய்கிறண்டா இவர் தான் செய்வார்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் தான் இவ்வளோ அதுக்கு செய்ய மாட்டேன்.
இவ்வளோத்தை செய்ய மாட்டேனமா?
ஆ,
சம்டைம்ஸ் செய்திருந்தால்
செய்திருக்க மாட்டேன். இவர் தான் செய்திருப்பார்.
ஷுவராவா?
ஓ, இவர் ஃபோன் பண்ணினார். இப்போ டக்குன்னு ஃபோன் ஆஃப்ல போயிட்டுது.
இப்போ இப்போயா?
இப்போ
ஒருவேளை ஒரு பேட்ரி ஆஃப் ஆகிட்டோ தெரியாது, இல்லை கவரேஜ் அப்படியா?
இல்லை இல்லை, வேலைக்கு இந்த லீவான்னு சொன்னவர். ஆ,
ஒருவேளை தெரியலை எனக்கு என்ன மாதிரி. ஆனால் உங்களோட ஹஸ்பண்ட் அனுப்பல்.
அதான்
இது ஒருவேளை உங்களோட நல்ல நெருங்கிய உறவுகள் யாரும் இருந்தால்
இருக்கணும். அவள் இவ்வளோத்தையும் செய்யணும்.
உதயாயினம் சர்ப்ரைஸ் பண்ண மாட்டிட்டோம் என்ன பர்த்டே. சரி பார்ப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஒரு அழகான கேக் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க.
Thank you.
அந்த என்ன சொல்கிறது, அவங்களோட மனசில் மனசில் இருக்க இதயத்தை அப்படியே கலட்டி உங்களுக்கு கேக்காக கேக்கை அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
தந்திருக்கிறாங்க. ஐயர் தான்.
சரியா?
ம்
ரைட், அதை தாங்க தந்துருங்க. ரைட், அடுத்த கிஃப்ட்டை கொடுத்துருவோம். ஒரு ஒரு ஹேண்ட் பேக் ஒன்று சின்னதாக ஒரு ஹேண்ட் பேக் ஒன்று அவசர உதவிகளுக்கு நீங்கள் அதுக்குள்ள எல்லாம் வச்சு யூஸ் பண்ணி கொண்டு போகணுன்றதுக்காக அனுப்பியிருக்காங்க போல எனக்கு.
ம்
சரி, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க ஹஸ்பண்ட் தான் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
ஆ,
ஆனால் நான் என்னை பொறுத்தவரையில் இது ஹஸ்பண்ட் அனுப்பாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
யாரும் செய்திருக்க மாட்டேன். இவர் தான்.
அதை வேறு யாரும் செய்திருக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக உங்களை உங்களை பிடிச்சவங்க யாரும் செய்திருந்தால்
அப்படி என்ன இவன் அக்காக்கெல்லாம் இருக்கும்.
அப்போ ஆக்கள்லாம் இருக்குன்னு தானே, ஏன் நீங்கள் அவங்கள சொல்ல மறுக்கிறீங்க?
அவ ஏன் அக்காக்கள் அவையெல்லாம் இப்போ பிஸியாக இருப்பினோம். அவைய வாரந்தாலும் நைட்லாம் பாரு.
ஓ, பிஸியாக இருக்கிறதுக்காக இப்போ சர்ப்ரைஸ் பண்ண மாட்டேன்னு அர்த்தமா?
செய்ய மாட்டோம். வேலை விட்டு மெனக்கெட்டு செய்ய
இந்த இது வந்து இந்த இந்த பிறந்த நாள் இருபத்தொம்பதாம் தேதி இருபத்தொம்பதாவது பிறந்த நாள் வந்து எத்தனாம் தேதி நடக்குதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு கிள ஒன் வீக்குக்கு முதலே கதைச்சிருக்காங்க. கதைச்சி எங்கள்கிட்ட ரெடி பண்ணி எல்லாம் செய்திருக்காங்க.
இவர் தானே வச்சிருக்கோம்.
அப்படின்னா ஹஸ்பண்ட் வளமையாக அவர் வேலை மறக்காமல் செய்திருக்கலாம், செய்யலாம். இனிமேல் உங்களை அந்த கிஃப்ட் வந்து ஹஸ்பண்ட்ட இருந்து வருதோ தெரியலை எங்களுக்கு. ஆனால் இது ஹஸ்பண்ட்லேருந்து வரலையே.
அவர் என் ஃபோன் ஆஃப் பண்ணினபடியே அவர் தான்
அவர் தான் அனுப்பி. ஆ, ஃபோன் ஓப்பன் பண்ணினபடியாவா சந்தேகப்படுறீங்க?
அவர் தான் செய்திருப்பார்.
அப்படி என்னையா? சரி, அடுத்த கிஃப்டை கொடுத்துருவோம். பார்ப்போமா, கொடுப்போமா இல்லாட்டி எப்படி செய்வோம்? அந்த கிஃப்டை கொடுக்கும்போது நாங்கள் என்ன செய்வோம், ஒரு நாங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு இன்றைய நாளில் அவங்க அனுப்பினவங்களோட சார்பாக ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படித்து உங்களை விஷ் பண்ணி போட்டு அந்த கிஃப்டை கொடுப்போம்.
ம்.
அந்த கிஃப்ட்டில் தான் அந்த உண்மையான யார் அனுப்பியிருக்காங்கன்ற விஷயங்களெல்லாம் இருக்குது. ஸோ அதை நாங்கள் கடைசியாக மறைச்சி வச்சுருக்கோம், கொடுக்காம. ரைட், ஓகேயா?
ம்.
சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear dash, happy birthday to you. சரி, என்னன்று ஏன் டேஸ்ன்னு சொன்னேன் நான்?
இல்லையா?
சரியா? சரி, இன்றைய நாளை உங்களை போய் சந்தோஷப்படுத்துங்க. தான் பக்கத்தில் இல்லையா, இன்றைய நாளில் ரொம்ப மிஸ் பண்ணுறாராம் இந்த பிள்ளைகளையும் இந்த மனைவியையும் ரொம்ப மிஸ் பண்ணுறாராம். எந்த நாட்டில் இருக்கிறார்?
சவுதி.
சவுதியில் இருக்கிறார். சரி, தன் பல வேலை பழு பழுகெல்லாம் அங்கே தன்னால் வர முடியலை. இந்த குடும்ப சுச்சுவேஷன், இந்த குடும்ப கஷ்டத்துக்காக தான் நான் அங்கே போய் நின்று கஷ்டப்படுறோம். ஸோ நீங்கள் இங்கே, நான் தூரம் இருந்தாலும் நீங்கள் இங்கே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அவர் மனசால் நினச்சி இந்த இதெல்லாம் கொண்டு கொடுங்க, எங்களை ஒய்ஃபை என்னை சந்தோஷப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறேன். ஏன் கண் கலங்குவான்? யோசிக்க தேவையில்ல.
வெய்யட்டாங்க சரியா கதைக்கவே இல்லை அவரோட.
சரி, அவர் இருந்தால் அவர் என்னத்துக்காக விடியிலிருந்து சரியாக கதைக்கலன்னு சொன்னார். இன்றைய நாள் அவரை அவர் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுன்றதுக்காகத்தான் இன்றைய நாள். ஒருவேளை அதுக்காகத்தான் ஃபோனை ஆஃப் பண்ணாரு தெரியா. இந்த அஞ்சு மணிக்கு சரியாக சில நேரத்தில் போவேன், நாங்கள் வந்துடுவோம் என்று நினச்சி தான் ஆஃப் பண்ணினாரு தெரியா. சரியா? இனிமேல் எடுத்துக்காத பேர் என்னத்துக்காகனா உங்களை சரியாக கவலைப்படுவீங்களா, தான் இல்லைன்னு பக்கத்தில் இல்லைன்னு சரியாக ஃபீல் பண்ணுவீங்களா? ஸோ அதனால் நான் இப்படி உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும் என்று சொல்லி ஒன் வீக் முதலே கதைச்சு பேசி இதெல்லாம் செய்திருக்கிறார். சரியா? சரி, ஸோ யோசிக்கிறது கூடாது. நீங்கள்லாம் இங்கே நல்லா இருக்கணுமென்ற ஒரு காரணத்துக்காக தான் உங்களை பிரிஞ்சு அவர் வேறொரு திசையில் இருக்கிறார். ஸோ நாங்கள் வந்து அவர் நீங்கள் இங்கேருந்து கவலைப்பட்டு அழுது கஷ்டப்பட்டால் அவர் தனி இருக்கிறவருக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அழக்கூடாது. எப்போவுமே அவரோட ஃபோன் எடுத்து கேட்கும்போது சந்தோஷமாக கதைச்சி அவரை மனசை தேற்றி, நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்காக, நாங்கள் இருக்கிறோமப்பா, நீங்கள் வடிவா வேலை செய்யுங்க, யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லி தனி இருக்கிறவங்களுக்கு நாங்கள் ஆறுதல் சொல்லணும். ஏன்னா நீங்கள் இங்கே கவலைப்பட்டு அழுது கொண்டிருந்தால் அவர் அங்கே கூட யோசிப்பார், ஐயோ நான் இல்லாமல் இந்த பிள்ளைகள் பிள்ளைகள் மனைவியெல்லாம் கவலைப்படுறாங்கன்னு சொல்லி அவர் யோசிக்க பார்ப்பார். சரியா? ஸோ இப்போ அவர் வந்து இன்றைய நாளில் சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக அதில் அனுப்பியிருக்கிறார். இருக்கிறதும் உங்களுக்காகத்தான் அங்கே இருக்கிறார். என்ன? ஸோ அப்போ அவரை சந்தோஷப்படுத்த வேண்டியது உங்களோட கடமை. சரி, அதே மாதிரி உங்களை சந்தோஷப்பட சந்தோஷப்படுத்த வேண்டியது அவரோட கடமை. ஓகே, ஸோ ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு காலத்தில் எப்போ எப்போ ஒரு காலத்தில் ஏதாச்சும் ஒரு விடிவு காலம் வரும் எங்களுக்கும், அந்த நேரம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருப்போம். ஓகே, சரி, இதே மாதிரி எப்போவுமே சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி வாழ்த்தி அவரோட சேர்ந்து வாழ்த்துறோம் நாங்களும். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து ஜெஃப்னாவிலேருந்து கொடுங்க ஃப்ரேம். ரைட், இதுதான் அவர் உங்களுக்கு அனுப்பிய ஃப்ரேம். காட்டுங்க எங்களுக்கு. ரைட், சரியா, மகனோட அழகான ஒரு ஃப்ரேம் வந்து அனுப்பியிருக்கேன். சரி, போயிட்டு வரோம் நாங்கள்.
Thank you thank you அப்பா.
Thank you.
மிஸ் you சொல்லிடும். மிஸ் you அப்பான்னு சொல்லிடும்.
அப்பா சொல்லு.
சொல்லிடும். மிஸ் you அப்பான்னு சொல்லிடும்.
அதுக்கப்புறம்
Thank you எல்லாத்துக்கும் thank you. வேலைக்கு வாங்க, மிஸ் பண்ணுறேன்.
<laughs> சரி.
Love you.